எல்லா ஸ்தோத்திரங்களுமே பெருமாளை குறித்த ஸ்தோத்திரங்கள். ஆனால் இது ஆச்சாரியனை குறித்த ஸ்தோத்திரம். இப்படியானால் நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்திலே கண்ணினின் சிறுத்தாம்பு என்பது விசேஷமாக இருக்கு. ஏன்னா பெருமாளை குறித்து பாசுரம் இல்லை, அதுல ஆழ்வாரை குறித்து பாசுரம். மதுரகவி ஆழ்வார் தம்முடைய ஆச்சாரியனை குறித்து அருளி செய்த பாசுரம். அதுபோல இங்க எல்லா ஸ்தோத்திரங்களும் பெருமாளை குறித்து இருந்தாலும் இது பகவத் ramanujar ஐ குறித்து இருக்குங்கிறபடினால இது ஒரு விசேஷம். ரெண்டாவது விசேஷம் என்னன்னு கேட்டா, சொல்லுவதற்கும் இல்ல அர்த்தத்திலையும் ரொம்ப சிரேஷ்டமா இருக்கும் மற்ற ஸ்தோத்திரங்களை எல்லாம் காட்டிலும். அது எதனால? சுவாமி desikan தானே ஹயக்ரீவ ஸ்தோத்திரம் சாதித்தது. ஸ்ரீஸ்துதி, பூஸ்துதி, கோதாஸ்துதி, வரதராஜ பஞ்சாசத்து, தேவநாயக பஞ்சாசத்து எல்லாமே desikan சாதிச்சதுதான். ஆனா அதெல்லாம் காட்டிலும் ஒருபடி மேல நம்ம அனுபவிக்க முடியும் இந்த ஸ்தோத்திரத்துல. ஸ்தோத்திரங்கள் சொல் ஸ்லோகம் சொல்லும் போதே ரொம்ப அழகாக இருக்கும், அர்த்தங்களும் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அப்போ சொற்சுவையும் பொருட்சுவையும் போட்டி போடும் ஸ்தோத்திரம் என்பதாக சுவாமி வில்லிவலம் நாராயணாச்சார் சுவாமி சாதிச்சிருக்கார் இந்த ஸ்தோத்திரத்தை பத்தி. ரெண்டும் ஒண்ணுக்கொண்ணு போட்டி போடும்படியாக சிறந்து இருக்கக்கூடியதான ஒரு ஸ்தோத்திரம் இது. இந்த ரெண்டு காரணத்தினாலே இது மிகவும் விசேஷமான ஸ்தோத்திரம். இது வந்து சுவாமி ramanujar ஐ சேவிக்கும் போது சுவாமி desikanுக்கு வந்த மெய்மறந்து நின்று சேவிக்கும் போது கண்ணில ஜலஞ்சலமாக கொட்ட, அப்ப பக்கத்துல இருக்கிறவர்கள்லாம் சுவாமி desikanுக்கு வந்த அனுபவம் எங்களுக்கும் வரணுமே என்பதாக பிரார்த்தித்தார்களாம். அது அப்படியே ஸ்தோத்திரமாக சுவாமி desikan சாதித்தார் அப்படின்னு சொல்ற வழக்கம். இதுலேயும் சின்னதா ஒரு குறிப்பு இருக்கு கடைசி ஸ்லோகத்துல இத பத்தி சொல்லும் போது. அப்போ சப்தத்யா சாரவத்யா சமதனுத சதாம் பிரீத்திமேஷாம் சமேதாம் அப்படின்னு சதாம் பிரீத்திம் சத்துகளுடைய பிரீத்தி பிரீத்தி கொடுக்கும் இந்த ஸ்தோத்திரம் என்பதாக சாதிக்கிறார். அந்த ஒரு சின்ன குறிப்பை வச்சுட்டு இப்படி சொல்றான். இது சம்பிரதாயத்துல இருக்கு. ரொம்ப எம்பெருமானாரை எப்ப சேவிக்கும் போதும் விசேஷமான அனுபவம் சுவாமி desikanுக்கு இருந்திருக்கு என்பது இந்த ஸ்லோகங்களை பார்த்தாலே நமக்கு நன்னா தெரியும். ஏன்னா ஒவ்வொரு ஸ்லோகமுமே ஆச்சரியமான அர்த்தத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. இது இப்படி விஸ்தாரமாக சுவாமி desikan பண்ணி யதிராஜ சப்ததி அப்படின்னு திருநாமமும் desikanே சாதிச்சிருக்கார். திசது மதிம் யதிராஜ சப்ததிர் நகா என்பதாக.
அது மட்டும் இல்லாமல் எழுபத்தி நாலு ஸ்லோகங்கள் இங்க, அதுலயும் ஒரு குறிப்பு இருக்கு. எழுபத்தி நாலு சிம்ஹாசனாதிபதிகள். சுவாமி பகவத் ramanujar தனக்கப்புறம் ஸ்ரீவைஷ்ணவம் ரொம்ப விசேஷமாக வளர வேணும் என்பதற்காக எழுபத்தி நாலு ஆச்சாரிய பீட்டங்களை ஸ்தாபிச்சார். ஆதிசங்கரர் நாலு ஆச்சாரிய பீட்டத்தை ஸ்தாபிச்சார் அப்படின்னு சொல்றது உண்டு. நாலு பக்கத்திலையும் நாலு ஆச்சாரிய பீட்டத்தை ஸ்தாபிச்சார்னு. நாலு எல்லாம் போராது, எழுபத்தி நாலு வேணும் அப்படின்னு எழுபத்தி நாலு ஆச்சாரிய பீட்டத்தை ஸ்தாபிச்சார் சுவாமி ramanujar. அப்போ அவர் தான் சிம்ஹாசனாதிபதிகள் என்று பெயர். அப்போ அதை குறிப்பதாக இங்கே எழுபத்தி நாலு ஸ்லோகங்கள்.